सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरि नारायणी नमोऽस्तु ते।
எல்லாருக்கும் வணக்கம். SVS50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு மார்ச் மாதம் 1ஆம் தேதி 2024 ஃப்ரைடே ஆச்சு. அப்படியே புது வருஷம் பிறந்து 2 மாதம் ஓடி போச்சு, 3வது மாதம் ஆரம்பித்தாச்சு. அவ்வளோதான். யாருக்காகவும் எதற்காகவும் நிற்காதது காலம், கடிகாரம். கடிகாரம் கூட சாவி இல்லைன்னா நின்று போயிடும், பேட்ரி போடலைன்னா நின்று போயிடும் அப்படிம்பாங்க. அப்படியே நின்ன கடிகாரம் கூட ஒரு நாளைக்கு 2 தடவை கரெக்ட் டைம் காட்டும் அப்படின்னு பாசிட்டிவாக நினைக்கிறவங்க இருக்காங்க. அதனால் ஓடாத கடிகாரம் கூட ஒரு 2 முறை சரியான நேரத்தை காட்டும். அதனால் நம்ம வந்து நமக்காக எல்லாத்தையும் தள்ளி வைக்க முடியாது. அது பாட்டுக்கு அது காலம் தன்னுடைய கடமையை செய்து கொண்டு தான் இருக்கும். அது வந்து எப்போதுமே இப்போ சமீபத்தில் பார்க்கும்பொழுது சில இடங்களில் வந்து நமக்கு வந்து சில விஷயங்கள், ரோடு ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாம் நமக்கு வந்து ஒழிச்சிடணும், ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாம் இருக்கவே கூடாது, அதனால் பெரிய தொல்லை அப்படி. நிஜமாகவே அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸுங்கிறது வந்து தெருநாய்கள் வந்து எவ்வளோ தூரம் அது வந்து ஒவ்வொருத்தருக்கு பாதிப்பு இருக்குன்னு பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டு அதனால் மாட்டிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அதோடைய பாதிப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். எங்கள் வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் தான் எஸ்வி சுப்பையா, அந்த காலத்து மிகப்பெரிய நடிகர், அவ்வளோ எக்ஸ்ட்ராடனரி. இப்போ பாரதியார்னா அவர் தான் பாரதியார். அப்படி என் ஜஸ்ட்டு எதிர்த்த வீடு. நான் காலேஜ் படிக்கும்போதெல்லாம் அவருடைய வீட்டு ஏசியெல்லாம் நான் போய் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டுலாம் வந்திருக்கேன். அவர் வந்து பெரிய அல்சேஷன் டாக் வளர்ப்பார். அங்கேருந்து சேகரா வா அப்படிம்பார். அவர் சேகராங்கிறது அவர் வீட்டு நாய்க்கு சேகரனை போய் பிடிச்சின்னு வாங்குற மாதிரி ஓடி வந்து அப்படியே நேராக போய் இங்கே காலை வச்சுட்டு மூஞ்சிக்கு நேரம் நிற்கும். நமக்கு அப்படியே கொலை நடுங்கிடும். ஆனால் ஒன்றும் பண்ணாது அப்படிம்பார். அவருக்கு தெரியும் ஒன்றும் பண்ணாதுன்னு, அதுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியாது. சார் சார் அப்படிம்பேன். உடனே டேய் இறங்குடா விடு அப்படிம்பாரு, விட்டுரும். அந்த கமாண்டு கேட்குறது எல்லா சமயத்துலையும் அது கேட்குமா அப்படின்னா தெரியாது. சில பேர் வீட்டுக்குள்ளே போகும்போது சார் நாய் இருக்கா, நான் ஒன்றும் பண்ணாதுங்க, ஒன்றும் பண்ணாது நீங்கள் சொல்கிறீங்க, அது சொன்னால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்கும், சொல்ல முடியாது. சில பேர் எங்கள் வீட்டில் என்னுடைய ட்ரூப்லேயே டிஏ குமார்னு அவன் அவ்வளோ ஃப்ரெண்டு, வாசலையே தான் நிற்பான். நாய் இருக்காடா, நான் வரல நான் வரல நான் வரலடா, நாய் இருக்கா வரல வரல, இல்லைடா நாய் வேறு ரூமில் போட்டு சாத்திட்டேன் கீத்திட்டேன்னு சொல்லி அப்புறம் அவனை கூப்பிட்டு வரான். அந்த மாதிரி. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பயம். நாய் ஒரு தடவை கடித்தாலும் எங்கள் வீட்டு நாயெல்லாம் வந்து எங்களை மட்டும்தான் கடிக்கும், வெளியால் கடிக்கவே கடிக்காது.
அது அந்த மாதிரியாக ஒரு விஷயம். அது அஃபெக்ஷன்லாம் இல்லை, எதுவுமே போய் அப்படி கட்டிச்சு குதறதுங்கிறது சினிமாவில் மட்டும்தான் வரும். நாய் வந்து கவ்வும், நம்ம உடனே கையை இழுக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் வர காயம்தான் ஜாஸ்தியாக இருக்கும். எதுக்குன்னா எப்போதுமே ஒரு அனிமல் வந்தோன்னா அங்கே அசையாமல் நிற்கிறது நமக்கு சிறந்தது. அதை தாண்டி ஷு ஓ ஊ அப்படின்னா அதை நம்ம விரட்டுறோமா அதை அடிக்க வரோமான்னு அதுக்கு எப்படி தெரியும்? அது உடனே தன்னை தற்காத்து கொள்வதற்காக நம்மளை கடிக்கிற முயற்சி தான். இது எல்லாத்தையும் தாண்டி நாம் வந்து சில சமயம் ரோட்டில் சில பேர் வந்து ஒரு ஸ்கூட்டரில் வந்து அங்கங்கே இருக்கிற தெருநாய்களுக்கு சாப்பாடு போட்டு போகிறோம். அதை சில பேர் கத்துறேன், யோ நீ எதுக்கியா எங்கள் தெரு நாய்க்கு சாப்பாடு போடுற, நீங்கள் போடுறீங்களா? நாங்கள் போட மாட்டோம். அப்போ நாங்கள் போட்டால் உங்களுக்கு என்ன, அது உங்கள் வீட்டு நாய் இல்லைல்ல, தெருவில் தானே இருக்குது, நான் போட்டு போகிறேன் போங்கன்றான். நம்ம வீட்டு காம்பவுண்டு வரைக்கும் தான் நாம் சொந்தம் கொண்டாட முடியும். அதை தாண்டி பிளாட்ஃபாரம் வந்துட்டுனாக்கா ரோடு வந்து கார்பரேஷனுக்கு சொந்தமாயிடுறது. உடனே அவங்க கத்த ஆரம்பிக்கும். இவங்க பலம் அதிகமாக இருந்தால் இவங்க கத்துவாங்க, அவங்களுக்கு பலம் இருந்தால் அவங்க கத்துவாங்க. அது எல்லாருக்குமே ஒரு. ஆனால் நாய் வளர்க்குறதுங்கிறது அது ஒரு மிகப்பெரிய வரம். வரம் சாபம் ரெண்டும் சேர்ந்தது. வரம்ங்கிறது என்னன்னு சொன்னால், நம்மளோட ஒரு ரெண்டு நாய்க்குட்டி வளர்க்குறோன்னா அது வீட்டோடையே சுற்றி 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 வரும். நம்ம பேச்சை ஒரு நாயும் கேட்கலன்னு வாழ்க்கையில் நம்ம குறையே சொல்ல முடியாது. பசங்க கேட்கலையோ, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கேட்கலையோ கூட, அது சொன்னால் அது கேட்கும். வந்து உட்காரு அப்படின்னா அது உட்காரும். அந்த மாதிரி நமக்கு லைஃப்பில் ஒரு சந்தோஷப்படுத்தி கொள்ளக்கூடிய, நமக்கு ஆதரவாக வீட்டில் யாராவது பெரியவங்க இருக்காங்கன்னா ஒரு நாய் இருந்துச்சுன்னா போகிற வேறு ஒருத்தனை உள்ளே விடாது. அந்த மாதிரி எத்தனையோ நம்ம சினிமாலெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த காலத்தில் தேவர் ஃபிலிம்ஸ் படத்துலலாம் பார்த்துருப்போம். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற அளவுக்கு நிஜமாகவே இன்றைக்கி எத்தனையோ டாக்ஸ் இருக்குது. ஆனால் என்ன சாபம் அப்படின்னா, நாய் வந்து ஒரு 15 வருஷம் இருக்கும். அதாவது நம்முடைய ஒரு வயசுங்கிறது நாய்க்கு 7 வயசு. ஸோ அது ஒரு 15 வருஷம் இருந்ததுன்னா 15 × 7 அவ்வளோதான். 7 5 35 70. ஸோ 105 வயசு இருக்கிற மாதிரி அவ்வளோதான். அது பாட்டுக்கு அது அது ஃபுல் லைஃப்னா நாய். இது சில நாய் உலகத்தில் ரெக்கார்டு 30 வருஷம் இருந்திருக்கு, 28 வருஷம் இருந்திருக்கு, அதெல்லாம் இருந்திருக்கு. ஆனால் அந்த நாய்ன்னு சொன்னாலே சில பேருக்கு பிடிக்காது. என்ன நாயின்றீங்க? இல்லை சார் அவர் பேர் சொல்லலையே. அப்படி சொல்லுங்கள், குமாரன்னு கூப்பிடுங்க, ராஜான்னு கூப்பிடுங்க, இதுன்னு கூப்பிடுங்க அப்படின்னு. சமீபத்தில் கூட ஏதோ ஒரு நாய்க்கு கடவுள் பேரை வச்சுட்டாங்க அப்படின்னு. தவிர வந்து இது கடவுள் பேரை வச்சதுனால கடவுள் நாயாயிட முடியாது. நம்ம வீட்டில் நம்ம குழந்தைக்கு வைக்கிறோம் இல்லையா, மகாலட்சுமின்னு பேர் வைக்கிறோம். குழந்தை மகாலட்சுமி மாதிரி வரணும், மகாலட்சுமியோடைய ஆசீர்வாதம் பெறணும்னு தான் வைக்கிறோமே தவிர அதுக்கு மேலே மகாலட்சுமியை கேலி பண்ணுறதுக்கு வைக்கிறோம் கிடையாது. அந்த மாதிரி தான். ஏன் சார் நார்மலாகவே நாய்க்கு வந்து டாமி ஜிம்மி அப்படின்னு பேர் வைப்பாங்க. இதுவே இப்போ வெளிநாட்டுக்கு போனால் டாமி ஜிம்மின்னு மனிதர்களே இருப்பாங்க, அவங்க கோச்சிப்பாங்களா? பட் என்ன எல்லாத்தையும் தாண்டி இது நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம பழக்கிறதுக்காக. மணின்னு நான் சின்ன வயசில் ஒரு 4-5 வயசு இருக்கும்போது தஞ்சாவூரில் வளர்த்த நாய் பேர் மணி. அது வந்து இந்த நீளமாக வளரக்கூடிய அந்த டாக் எங்கள் பாட்டி, இது பாட்டி தான் வளர்த்தாங்க. அது வீட்டுக்குள்ளே நானும் அதுவும் தான் நிறைய ஓடிட்டுருப்போம். நல்ல பிளாக் டாக் அது. அப்புறம் அது செத்து போகும்போது வீட்டில் ஒரே துக்கம், எல்லாரும் அழுகிறது. ஏன்னா அது அத்தனை வருஷம் நம்மளோடய இருந்துருச்சு அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நாய் வளர்க்குறதே நிறுத்திட்டாங்க. போருப்பா, இந்த கஷ்டமே வேணாம், இப்படி பறி கொடுத்துட்டு அழக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான இது. நானே கிட்டத்தட்ட 35 வருஷமாக நாய் வளர்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அது என்னமோ அது வந்து வீட்டில் எல்லோரும் பிஸியாக இருக்கும்போது நமக்கு வந்து வீட்டில் யாருமே இல்லைன்னு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஃபீல் வரக்கூடாதுங்கிறதுக்காக அது வளர்க்கும் போது அது மேலே ஒரு கான்சன்ட்ரேஷன் வரும். அப்படி தான் இருக்கும். ஒரு நாள் நான் இதில் லைவ் விஜய் டிவியில் இருக்கேன், ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஒய்ஃப் எப்படி கரெக்டாக 7:30 to 8 பண்ணவே மாட்டாளேன்னு நினச்சி அதை முடித்த உடனே ஃபோன் எடுக்கிறேன், ஒரே அழுக. இந்த நான் அந்த கம்பி கதவுல இடுக்கில் தலையை விட்டுடுச்சு நாய், என்ன பண்ணுறதுனே தெரியல. நாய் குட்டி அது. உடனே வாங்க வரேன் வரேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஃபோன் பண்ணி சொல்லி, அதுக்குள்ளே எங்கள் அப்பா கீழே இந்த மாடிக்கு வந்துட்டு அங்கே இருக்கிற ஒரு கார்பெண்டரை கூப்பிட்டு அந்த செவுத்தை அந்த சைடில் அந்த அவனை கார்பெண்டர் எனக்கு சார் இது மரம் இல்லையா சார் இரும்பு, பரவாயில்லப்பா அப்படின்னு உளிய கிளியை கொண்டு வந்து செவுத்தை ஓரமாக உடச்சி அந்த கேப்பில் அந்த தலையை வெளியில் எடுத்து அதை காப்பாற்றி விட்டார். எதுக்காக சொல்கிறேன்னா, குழந்தைய வளர்க்குற மாதிரி தான் நாய் வளர்க்குறதும். முதல்ல ஒரு வருஷம் அதுக்குள்ளே வீட்டில் நல்ல செருப்பு, அதுக்கு 5000 ரூபா செருப்பும் தெரியாது, 100 ரூபா செருப்பும் தெரியாது, அது பாட்டுக்கு டபக்குன்னு கடிச்சிரும். அப்போ என்ன பண்ணணும், அது நாய் கடிக்கிறதுக்கு அது பல்லு இதுவாகிறதுக்காக சின்ன இப்போ போன் பீஸ் வாங்கி போடணும், இல்லை அதுக்குன்னு உண்டான விளையாட்டு ரப்பர் திங்ஸ் வாங்கி போடணும். அதுவும் நாய் வளர்க்குறதும் ஒரு குழந்தை வளர்க்குற மாதிரி தான். அதனால் நாய் வந்து ஒரு படத்தில் கூட வரும், நாய்க்கு பேர் வச்சேன் செத்து போச்சு, பேர் வச்சியா சோறு வச்சியா அப்படிம்பார் நாகேஷ். அந்த மாதிரி அதை பார்த்துக்கணும். முதல்ல 2 டாகு வளர்த்தோம், அது அப்படியே ஒரு 10-12 வருஷத்துக்கு மேலே இருந்தது, செத்து போச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு டாக். ஆனால் அதே பேரை தான் வச்சோம். ஈவுன்னு ஒரு பேர், அதை யாரும் டீஸ் பண்ணக்கூடாது, பெண் நாய் அது. அப்புறம் இன்னொரு நாய்க்கு பேர் பாபி அப்படின்னு வச்சோம். அப்புறம் பாபி குட்டி போட்டது. குட்டி போடும்போது அதுக்கு சக்கரை தமிழில் பேர் வச்சு சக்கின்னு இங்கிலீஷில் கூப்பிட ஆரம்பிச்சு கடைசியில் பயங்கர பெல்ட்டிலாம் அடிக்கும். இங்கேருந்து சோஃபானா அப்படி தாண்டும், தாண்டி சும்மா இருக்காது, சோஃபாவை கொஞ்சம் கடிக்கும். அதுக்காக என்ன பண்ணுவோம், சரி ஐயோ நாய் சோஃபாவை கடிக்கிறது, என்ன பண்ணலாம், நம்ம மரத்துலேயே அந்த ஒரு இதுவாக வர்றதில்லை, அதில் வாங்கி போட்டுருவோம். சரி, அதை பிராண்டினா என்ன அப்புறம் பரவாயில்ல வார்னிஷ் பண்ணிக்கலாம். நம்ம ஏதாவது ஒன்று தான் வச்சுக்க முடியும். அது எப்போதுமே அதை நம்ம இது சோஃபா தான் வேணும், சோஃபா அலுங்காமல் இருக்கணும்னா வீட்டில் குழந்தை கூட வளர்க்கக்கூடாது, அதுக்கு சொல்கிறேன். சரி, கடிச்சா கடிச்சிட்டு போட்டுவேன் என்ன போ அப்படின்னு சில பேர் இருக்காங்க. ஐயையோ செருப்பு கடிச்சிட்டியாடா, இதை இந்த செருப்பையும் கடிச்சிக்கோ அப்படின்னு போடுறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நாம் அப்படி பார்த்து பண்ணால் நமக்கு லைஃப் நன்றாக இருக்கும். அதுதான் நாய் வளர்க்குறவங்க அதிர்ஷ்டக்காரங்க. ஆனால் அது இறக்கும்போது அதை கொண்டு போய் அடக்கம் பண்ணுறது, அதுக்கு உண்டான அது ரொம்ப கொடுமை. எல்லாமே இயற்கை தான், என்ன பண்ண முடியும், பார்த்து பார்த்து லைஃப் போக வேண்டியது தான். மேலே ஜோக்ஸ் பார்க்கலாமா? உங்களுடைய ஞாபகம் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு ராஜா. ஏன் எப்படி சொல்கிற? பின்ன கத்தின்னு நினச்சிக்கிட்டு செல்ஃபி ஸ்டிக்கை கொண்டு வந்திருக்கீங்க. நிரவி கஜேந்திரன் எழுதினது. அடுத்தது வந்து அவர் போலி பாகவதா இருப்போம்னு எனக்கு ஒரே சந்தேகம். ஏன் காப்பி ராகத்தில் பாட சொன்னால் ஸ்ட்ராங்காக வேணுமா, லைட்டாக வேணுமா, சர்க்கரை போட்டு வேணுமா, வித்தவுட் சுகரான்னு கேட்குறாரு. NK Balasubramaniam. போரை எங்கே வச்சுக்கலான்னு எதிரி மன்னன் சொல்கிறாரு அப்படின்றாரு. கோயம்பேடு இந்த பஸ் ஸ்டாண்டு ஃப்ரீயாக தான் இருக்கான், அங்கே வச்சுக்கிட்டா வீட்டுக்கு போகிறது ஈஸியாக இருக்குன்றாரு. ஓ, ஜே மாணிக்க வாசகம் இது எதுனது, பரவாயில்ல பரவாயில்ல. அடுத்தது வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு எந்தெந்த கட்சிக்கு அழைப்பு கொடுக்கலாம்? சும்மா இருங்க தலைவரை, அழைப்பு கொடுக்குற இடத்துல நாம் இருக்கோம்மா. யாராவது அழைப்பாங்களான்னு வாசல்லையே போய் நிற்கிறேன், வர காரெல்லாம் பக்கத்து வழியாக போகுது, இந்த பக்கம் வரவே மாட்டேங்குது. ஜே மாணிக்க வாசகம். இதுதான் சரியான விஷயம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட்டணி யார் நம்மளை கூப்பிடுவாங்க, எதுக்கு ஒரு 10 சீட்டு கேட்டு வைப்போமே, 6வது வரும், இப்படியெல்லாம் நினச்சிக்கிறாங்க. அதாவது எம்பி தேர்தலில் ஒரு எம்பி சீட்டுங்கிறது 6 எம்எல்ஏ தொகுதி. 6 எம்எல்ஏ தொகுதியில் நம்ம 5 தொகுதியில் ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் தான் அங்கே ஒரு தொகுதி கேட்டால் அது ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லையா? அந்த எம்பி தொகுதிக்கு உண்டான பணத்தை வாங்கிக்கிட்டு அதை பதுக்கி வச்சுக்கிட்டு அதை வச்சு 5 வருஷம் அடுத்த தேர்தல் வரைக்கும் ஓட்டிக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து சில கட்சிகளில் பார்த்தா ஜெயிக்கிறதுக்கே நிற்கிறது இல்லை, சம்பாதிக்கிறதுக்கு நிற்கிறாங்க. ஜெயிக்காதையே சம்பாதிக்கலாம், அப்புறம் ஊழல் பண்ணாங்கிற பேச்சே வராது. இங்கேயே அந்த ஊழல் முடிஞ்சு போச்சுன்னா அது கட்சிக்குள்ளேயே போயிடும் இல்லையா? அந்த மாதிரி பார்ப்போம். எல்லாம் மே மாதம் வரைக்கும் எல்லா வேடிக்கையும் நடக்கும், அப்புறம் புலம்பல்கள்லாம் நடக்கும், ஆறுதல்கள்லாம் நடக்கும், பார்ப்போம். அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவரை பற்றி சொல்லணும். கணேச கடப்பாடிகள் அப்படின்னு அவர் வாழ்க்கையில் நடந்த விஷயம். அவர் சின்ன சிறுவனாக இருக்கும்போது ஒரு பாடசாலையில் படிக்கிறாங்க. பாடசாலையில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த இந்த மே மாதம், ஏப்ரல் மே மாதம் லீவ் விடுவாங்க. அப்போ தான் வீட்டுக்கு போகலாம். அது வரைக்கும் அங்கேயே பாடசாலையில் அந்த வாத்தியார் வீட்டிலேயே தங்கி அங்கேயே அந்த குருகுலம் மாதிரி படிக்கணும். அவங்க போயிட்டு வரும்போது அந்த பையன் சின்ன பக்கத்து கிராமத்தில் எங்கேயோ இருக்கிறவன், அவன் வீட்டில் நான் போகும்போது குரு காணிக்கைன்னு ஏதாவது எடுத்துன்னு போகணும்டா நீ அப்படின்னு சொல்லி அவன் அப்பா அங்கே இருக்கிற சந்தையில் காய்கறி பழங்கள்லாம் இல்லை, அந்த ஊரில் வந்து ஏதோ ஒரு வாழைப்பழம் விசேஷமாக கிடைக்குமா, மற்ற ஊரில் கிடைக்காது. இந்த சிறுமலை பழம் அப்படின்னா அங்கே தான் கிடைக்கும், திண்டுக்கல் கிட்ட. அந்த மாதிரி அதை வாங்கி கொடுத்து அனுப்புகிறாங்க. எல்லாத்தையும் கொண்டு போய் அவன் வாத்தியார்கிட்ட கொடுத்து நமஸ்காரம் பண்ணுறான். அந்த லீவு முடிஞ்சு வந்தோடனே, டேய் நமக்கு எதுக்குடா இதெல்லாம், நம்ம எல்லாருக்கும் ஆலமரமாக இருக்கிறது மகா பெரியவர்ரா, அவர்கிட்ட கொண்டு போய் கொடு. அந்த ஆலமரத்தை நாம் குளிப்பாட்ட முடியுமா? ஏதோ இதை கொண்டு போய் கொடு, உத்ரிணி ஜலத்தையாவது நம்ம விட்ட மாதிரி இருக்கட்டும், போய் கொடுறா அப்படின்னு. அவர் எவ்வளோ பெருமையான நம்ம அரசு பெருந்தன்மையான குணம் பாருங்களேன். வந்தது தான் வந்தது, எல்லாருக்கும் ஒரு 4 நாளைக்கு சமையலுக்காகவும் நினைக்கல, கொண்டு கொடுன்னார். உடனே அவன் எல்லாத்தையும் எடுத்துட்டு சங்கர மடம் போகிறான். பெரியவா உள்ளே இருக்கா. உள்ளே இருக்கும்போது சரி வெளியில் வர வரைக்கும் நம்ம சும்மா இருக்கக்கூடாது, கற்றுக்கிட்ட வேதத்தை இறந்துச்சு சொல்ல ஆரம்பிக்கிறான். வேத கோஷத்தை ஒரு சின்ன பையன் குரலில் கேட்டோன்னு பெரியவா வெளில வந்துடுறா. யார் அப்படிங்கிறா. பெரியவா அப்படின்ட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம், பெரியவா இந்த இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக காணிக்கையாக கொடுக்க வந்திருக்கேன் பெரியவா. அப்படியா? ஆ ஓ சரி, எது இதெல்லாம் எனக்காகவா வாங்கினேன் அப்படின்னா, இல்லை பெரியவா உங்களுக்காக வாங்கலை, நான் என்னுடைய வாத்தியாருக்காக வாங்கினேன். அவர் தான் சொன்னார் ஆலமாற மாதிரி பெரியவா, அதை நாம் குளிப்பாட்ட முடியுமா, ஒரு சின்ன உதிரினி ஜலத்தையாவது விட்ட மாதிரி இருக்கட்டும்னு கொடுக்க சொன்னார். காசு கொடுத்து வாங்கினியா? ஆமாம் பெரியவா, அப்பா தான் காசு கொடுத்தார். ஓ சரி, பார்த்தேலா இந்த குழந்தைக்கு இருக்கிற பக்தியை பார்த்தேலா அப்படின்ட்டு அந்த கூடையை கையை அப்படியே தலையில் கவுத்துட்டார். அப்படியே தலையிலேருந்து அப்படியே எல்லா காய்கறிகளும் எல்லாம் அப்படியே தலை வழியாக அப்படியே விழறது.
பெரியவா குளிப்பாட்டின்ட்டாருன்னு சொல்லு போ அப்படின்ட்டார். பெரியவா, அந்த பெரியவா குளிப்பாட்டின்ட்டாருன்னு சொல்லு உன்னுடைய வாத்தியார்கிட்ட. இந்த பிரசாதம் இன்னும் நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ என்னமோ குளிப்பாட்டின்ட்டார்னு சொல்லுங்கிறாரு அப்படின்ட்டு அப்படியே கொஞ்சம் மாதிரி சோகமாக நடந்து வரும்போது வாத்தியார் சொன்னது ஞாபகம் வருது. நாம் அந்த ஆலமரத்தை நாம் குளிப்பாட்ட முடியுமா? உதிரணி ஜலத்தையாவது விட்ட மாதிரி இருக்கட்டும்டா இந்த கரியா, அதுக்காக கொண்டு கொடு அப்படின்னார். அப்படின்னா அதை நான் குளிப்பாட்டிட்டேன்னா இந்த ஜல அத்தனையும் நான் அந்த ஆலமரமே ஏற்றுன்ற மாதிரி அப்படின்னு அவனுக்கு தோணித்து பாருங்க. அந்த ஒரு பெருமையில் அப்படி ஒரு கம்பீரமான நடையை போட்டு அப்படியே போனான். அதாவது மகா பெரியவா கிட்ட போய் ஒரு விஷயத்தை நேராக நாம் சொல்லணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் மனசால் எவ்வளோ தூரத்தில் நினைத்தாலும் அது அவருக்கு போய் அதற்கு உண்டான ரியாக்ஷன் உடனே கிடைக்கும். அதனால தான் இன்றைக்கும் அந்த அதிஷ்டானத்துக்கு போய் அங்கே இதுவாக இருந்தாலும் சரி, ஒரு அவருடைய படத்தை வச்சு அதை பார்த்து அப்படியே நீங்கள் அதை மானசீகமாக வேண்டிக்கிட்டால் அதை நடத்தி கொடுப்பவர் மகா பெரியவர். ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. அப்புறம் நாங்கள் பண்ணுற நல்ல விஷயங்களுக்கெல்லாம் ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினச்சிங்க, நாங்கள் ட்ரஸ்ட்டில் என்ன பண்ணுறோன்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா 9841023545 ஃபோனில் கூப்பிட்டாலும் நான் சொல்லுவேன். இல்லைன்னா mylapuremla@gmail.comல கான்டாக்ட் பண்ணால் நான் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வைக்கிறேன். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.